நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டெருமைகள் கூட்டம் நகர்ப்பகுதிகளில் உலா வருவதும் குடியிருப்பு பகுதிகளில் முகாமிடுவதும் வாடிக்கையாக உள்ளது. மேலும் மனிதர்களையும் தாக்குவதும் தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக உள்ள வட்டக்கானல் சுற்றுலா தலத்தில் சாலையின் ஓரத்தில் கிடக்கும் பிளாஸ்டிக் பாட்டில்கள் உள்ளிட்ட பொருட்களை சேகரிக்கும் பணியில் மூதாட்டி உள்ளிட்டோர் சிலர் குழந்தைகளுடன் ஈடுபட்டிருந்தனர். இதனையடுத்து இப்பகுதிக்கு நுழைந்த ஒற்றை காட்டெருமை அங்கு உலா வந்தது. இதனை அறியாமல் இருந்த மூதாட்டியை தனது கொம்பினால் முட்டி தூக்கி எறிந்து அந்தரத்தில் பறக்கவிட்டது. மேலும் அவருடன் இருந்த குழந்தைகள் அலறியபடி ஓடவே அங்கிருந்த பொதுமக்கள் காட்டெருமையை விரட்டி மூதாட்டி மற்றும் குழந்தைகளை துரிதமாக காப்பாற்றினர். மேலும் இந்த சம்பவத்தில் சிறு காயங்களுடன் மூதாட்டி உயிர் தப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்த பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இப்பகுதியில் காட்டெருமை முட்டிய சம்பவத்தினால் இங்கிருந்த சுற்றுலா பயணிகள் ஓட்டம் பிடித்தனர். இதனை வனத்துறை கவனம் செலுத்தி வட்டக்கானல் பகுதிக்கு வரும் காட்டெருமைகளை தடுக்க முன்வர வேண்டும் என சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வேண்டுகோள். மேலும் நமது செய்தியாளர் நேரலையில் இணைகிறார். சுரேஷ், மூதாட்டிக்கு என்ன நடந்தது, விவரம் கூறுங்கள்.
வணக்கம். கொடைக்கானல் வட்டக்கானல் பகுதி ஒரு முக்கிய சுற்றுலாத்தலம். இந்த சுற்றுலா தலத்தில் வேஸ்ட் பிளாஸ்டிக் பொருட்களை எடுத்துக்கொண்டிருந்த மூதாட்டி மேல் ஒற்றை காட்டெருமை முட்டி தூக்கி எறிந்தது. அந்த முட்டி தூக்கி எறிந்த மூதாட்டி சிறு சிறு காயத்துடன் உயிர் தப்பினர். இதை கண்ட சுற்றுலா பயணிகளும் உள்ளூர்வாசிகளும் அச்சத்துடன் அந்த பகுதியில் வசித்து வருகிறார்கள். இதனால் காட்டெருமையை வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என்று உள்ளூர் மக்களும் சுற்றுலா பயணிகளும் கோரிக்கை வைக்கின்றனர்.